Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு G S Short sixty செவன்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில நகரங்களுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். சோ மஞ்சள் நகரம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சோ மஞ்சள் நகரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு. சோ மஞ்சளுக்கு பேர் போன ஊரு. சோ ஈரோட்ல உள்ள மஞ்சளுக்கு ஜிஐ டேக் புவிசார் குறியீடுமே கிடைச்சிருக்கு. இதை பத்தி படிக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டா ஞாபகம் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் வாரியத்தினுடைய தலைமையிடம் தற்போது இந்தியாவில வந்து நிசாமாபாத் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிசாமாபாத்ல வந்திருக்கு. பல்லே கங்கா ரெட்டி அவர் தான் அந்த மஞ்சள் வாரியத்தினுடைய தலைவராகவும் இருக்காரு. ஓகேங்களா? அப்ப தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நிசாமாபாத்தில் தான் மஞ்சள் வாரியத்தினுடைய புதிய மஞ்சள் வாரியம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தலைவர் யாரு? பல்லே கங்கா ரெட்டி. சரியா? அடுத்தது முட்டை நகரம் என்னது? நாமக்கல். கல்லு பட்டா முட்டை உடையும்பா, அப்ப நாமக்கல் தான். மலைக்கோட்டை நகரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி. ஏன்னா திருச்சியில தான் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மலைக்கோட்டை இருக்கு. ஆனா கோட்டைகளின் நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா வேலூருங்க. சோ வேலூர் வந்து கோட்டைகளின் நகரம். மலைக்கோட்டை நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா திருச்சி. ஆல் ஓவர் இந்தியாவுல கோட்டைகளின் நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா கொல்கத்தா. சரியா? அடுத்தது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். நமக்கு வந்து இந்தியாவின் மான்செஸ்டர் எதுன்னு தெரியும், அகமதாபாத். இன்னும் கூட மும்பை மும்பைன்னு சொல்லிக்காதீங்க. இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து அகமதாபாத். வட இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கான்பூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவை. சரியா? தமிழகத்துல இருக்கக்கூடிய கோயம்புத்தூர். அப்ப தமிழகத்தினுடைய அரிசி கிண்ணம் எதுன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தஞ்சாவூர்ல தான் வந்து என்ன இருக்கு, ஆடுதுறையில அரிசி நெல் வாரியம்னே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அப்ப தமிழகத்தின் அரிசி கிண்ணம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம். பின்னலாடைனா ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் எங்க அதிகமா ஃபேமஸா இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர். சோ தமிழகத்தின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது இது திருப்பூர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் கிட்டத்தட்ட ஆக்ஸ்போர்டுக்கு நிகரான ஒரு விஷயம் திருநெல்வேலி, பாளையங்கோட்டையும் வரும்னு நினைக்கிறேன். I think so. So பாத்துக்கோங்க. அடுத்து தூங்கா நகரம், கோவில் கோவில் நகரம், திருவிழா நகரம். சோ இந்த மாதிரி எந்த பேர் கொடுத்தாலும் நம்மளுடைய மதுரை தாங்க. ஓகேங்களா? மதுரை. அப்ப திருவிழாக்களின் நகரம் மதுரை, கோவில் நகரம் மதுரை, தூங்கா நகரமும் மதுரை. ஆனா கோவில்களின் நகரம்னு கேட்டாங்கன்னா காஞ்சிபுரம். சரியா? கோவில் நகரம்னா தான் மதுரை, கோவில்களின் நகரம்னு கேட்டா காஞ்சிபுரம். முத்து நகரம், துறைமுக நகரம், இதுல எது கேட்டாலுமே நம்மளுடைய தூத்துக்குடி தாங்க. சோ தூத்துக்குடியில என்னென்ன அகழ்வாய்வு தலம் இருக்கு நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல பாத்திருக்கோம். ஆதிச்சநல்லூர், சிவகலை, பட்டினமருதூர், இதெல்லாம் ஞாபகம் வருதா? சோ தூத்துக்குடி தான் முத்து நகரம், துறைமுக நகரம் சொல்றாங்க. அப்ப நெசவு தலைநகரம் எது? ஆஹ் நெசவு தலைநகரம் எது நான் சொல்லவா? கண்டிப்பா ஸ்கூல் புக்ல படிச்சிருக்கீங்களா? நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணணும். மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.